வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரியில புரட்சிக்கு தயாராக இருக்கிற தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் ஸ்டோரியை தான் பார்க்க போறோம். புரட்சிக்கே ரெடி ஆயிட்டாங்கன்னா பாருங்க. எனக்கு வந்து உண்மையிலேயே சோவியத் யூனியன் புரட்சி தான் ஞாபகம் வந்துச்சு. உசுரை கொடுத்து ஒரு புரட்சி பண்ணுவாங்களே, அது போல தமிழ்நாட்டுல பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன நடக்குது? ஜனநாயகனை போட்டு பொழக்குறான் பாஜக காரன். இவ்வளோன்னு ஒரு இன்ச்சுக்கு மூளை இருந்தா கூட இதை செய்யறது எல்லாம் பாஜகன்னு தெரியும். பாஜக வேணும்னே கட்டங்கட்டி விஜய அடிக்கிறாங்கன்னு புரியும். நாம பாஜகவை எதுக்கணும், அவன் நம்ம கொள்கை எதிரின்ற அரசியல் அறிவு இருந்தா தெரியும். இங்க பூரா என்ன ஆகி போச்சுன்னா ஆளுக்காளு வீடியோ போறோம். நான் எல்லாத்தையும் சொல்ல, ரெண்டே ரெண்டு விஷயம் மட்டும் தான் பேச போறேன். ஆளுக்காளு வீடியோ போறாங்க. போட்டுட்டு என்ன பண்றாங்க, பாருங்க பாருங்க எங்க தளபதிக்கே இந்த நிலைமையா, வெயிட் பண்ணுங்க உங்களுக்கு இருக்கு, நாங்க சம்பவம் பண்றோம். நம்ம நேர கொடுமை இந்த புரட்சியெல்லாம் பார்க்க வேண்டி இருக்கு. இதுல என்னன்னா, ஒரு பாப்பா, ஒரு மிஞ்சி போனா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசு இருக்கும், ஒரு சின்ன பொண்ணு. அந்த பொண்ணு என்ன பண்றா, மொட்டை அடிச்சிருக்கா. ஈர் ஒரு பத்து வருஷத்துக்கு மேல விஜயோடைய ரசிகர் மன்றத்துல இருந்திருப்பாங்க போல இருக்கு. அவங்க இந்த ஜனநாயகன் படம் ரிலீஸ் வந்து டேட்டு லேட் ஆயிட்டே போகுது, சர்டிபிகேட் கொடுக்கலையே அப்படின்னு அவங்கள உறங்க விடாம அப்படியே கதற வச்சிருக்கு. இந்த சர்டிபிகேட் கிடைக்காம போச்சேன்றதுல அவங்க தூங்கவே இல்லையா, அழுகையா வருதான், ரொம்ப மன உளைச்சல் ஆயிட்டாங்களாம். அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க குலதெய்வம் கோயில்ல போய் மொட்டை போடுறாங்க. அனகாபுத்தூர்ல அயோத்தியம்மன் கோயில் இருக்கான் அனகாபுத்தூர்ல. அந்த அனகாபுத்தூர்ல இருக்கிற அயோத்தியம்மன் கோயில்ல போய் அவங்க குலதெய்வமா, அந்த பாப்பாவுடைய குலதெய்வமா போய் மொட்டை அடிச்சிருக்கிறாங்க. எனக்கு உண்மையிலேயே கிர்ன்னு தலை சுத்துச்சுங்க. பாருங்களேன், பாத்தீங்களா, எது எதுக்கோ மொட்டை அடிச்சாங்க. இந்த அதிமுக அவங்க அம்மாவுடைய மரணம், அதாவது ஜெயலலிதா அவருடைய மரணத்துப்ப நிறைய பேர் மொட்டை அடிச்சாங்க. அதே போல எம்ஜிஆர் உடைய மரணத்தின் போது நிறைய பேர் மொட்டை அடிச்சாங்க. இது அதிமுக வெர்ஷன். அவங்க தான் பெருசா பகுத்தறிவு இல்லை. நான் வந்து பெரியாரினுடைய பிள்ளை, பெரியார் எங்களுடைய கருத்தியல் தலைவர், எங்க வழிகாட்டி, கொள்கை தலைவன் அப்படின்னு சொல்லிட்டு மொட்டை அடிச்சது தெரியுதுங்க அந்த பிள்ளைங்க. என்னத்த சொல்ல. அதுல நம்ம தோழர் ஷாலினி, டாக்டர் ஷாலினி, ஜென்சி திராவிடர்கள்ன்றாங்க. சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, இப்படி இருக்குங்களே. அதுவும் நமக்கு அடுத்து இருக்கிற நம்ம பிள்ளைங்க, நம்ம தங்கச்சிங்க வயசுல இருக்கிற பிள்ளைங்க இப்படி இருக்குங்களே, ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. இதுல தேடி கண்டுபிடிச்சு இந்த பாலிமர் சேனல்ல போய் நியூஸ் எடுப்பாங்க தெரியுமா, அவங்களுக்கு மட்டும் எப்படிதான் சந்து முதல்ல எல்லாம் நியூஸ் கிடைக்கும்னு தெரியாது. அவங்க போய் எடுத்திருக்கிறாங்க. அதுல ஆனா எனக்கு ரொம்ப வருத்தமா போச்சுண்ணா, அண்ணன் படம் ரிலீஸ் ஆகலையேன்னு கவலையா இருக்குண்ணா, என்னன்னா அப்படி ஆயிடுச்சு, மன உளைச்சல் ஆயிடுச்சுன்னு பேசிட்டு உடனே அவர் கேக்குறாப்ல, யார் அப்படிலாம் பண்றாங்க, ஆளுங்கட்சி தானா?
ஆ, சென்ட்ரல்ல ஒரு ஆளுங்கட்சி இருக்கு, ஸ்டேட்ல ஒரு ஆளுங்கட்சி இருக்கு. எந்த ஆளுங்கட்சியை சொல்றீங்க? இந்த கும்பல் பூரா சொல்லிட்டு இருக்கிற ஆளுங்கட்சி தமிழ்நாட்டுல இருக்கிற திமுகவை. நமக்கு என்ன சிரிப்பு வருதுன்னா, முதல்ல இந்த சர்டிபிகேட்டை கொடுக்க வேண்டியதே ஒன்றிய அரசு, modi அரசு, modi அரசு கீழே இருக்கிற நிறுவனம். அவங்க தான் படம் பார்த்துட்டு எல்லாம் கொடுக்கணும். பெரும்பாலும் இந்த படத்தை எல்லாம் தணிக்கை பண்றாங்கல்ல censor board, இந்த சென்சார் போர்டுல இருக்கிறது பூரா சங்கிங்க. பொலிட்டிக்கலா தான் ஆளுகளை உள்ள போட்டு படத்தை ஓட விடாம படத்தை வெட்டு வெட்டுன்னு வெட்டி காலி பண்ணுவானுங்க. இது யதார்த்த அரசியல். இந்த அரசியல் அடிப்படை கூட தெரியாத பொண்ணா இருக்கு இந்த பாப்பா. அதனால ஆளுங்கட்சி தானே. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், நீங்கள் திசை திருப்ப திசை திருப்ப அது விஜய்க்கு ஆபத்தா முடியும். உங்களை ஈரத்துணி போட்டு ஒரு கூட்டம் கழுத்தை அறுத்துட்டு இருக்கு, அதை நீங்க விட்டுட்டு நீங்க விஜய்க்கு ஆதரவா இருக்கும்னு மொட்டை போடு எல்லா வேலையும் பண்ணிக்க. ஆனா நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கொள்கை எதிரியை உண்மையிலே உங்க அண்ணனை கட்டம் போட்டு தூக்குற ஒரு ஆளுக்கு சப்போர்ட் பண்றீங்க. இதுல சனம் ஷெட்டின்னு ஒரு திரைப்பட நடிகை, அந்த அம்மா தாங்க வேற லெவல்ல நடிக்கிறாங்க. ஒரு கேமராவை வச்சுட்டு அவங்க சொல்றாங்க, அநியாயத்தினுடைய உச்சங்க இது, நமக்கு நடிக்க வராதே, சரி தகவலாவே சொல்லிடுறேன், அநியாயத்துடைய உச்சங்க இது, நீங்க பண்ண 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 அவங்க என்ன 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 ஏதோ புரட்சிக்கு தயாராகாது புரோட்டாக்கு தயாராகிற மாதிரி நிக்கிறீங்க. எனக்கு உண்மையிலேயே அந்த வீடியோவை நான் ஒரு பத்து தடவை பார்த்து சிரிச்சுட்டேன். அதுக்கப்புறம் மக்களும் சிரிக்கணும்னு தான் கொண்டு வந்தேன். ஏன்னா இவ்வளோன்னு மூளை இருந்தா கூட உங்களுக்கு அரசியல் தெரிஞ்சிருக்குங்க, இதுல என்ன பின்னாடி இருக்கிற பிரச்சனை தெரிஞ்சிருக்குங்க, அது எவ்வளவு சீரியஸான பிரச்சனைன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குங்க, நீங்க யாரை எதிர்க்கணும் யார் உங்க எதிரின்னு தெரிஞ்சிருக்குங்க. அந்த அம்மா சொல்றாங்க, நீங்க அப்படியே அடக்க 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 அப்படி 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 வருவாங்களாம் அது சைகையில.
அநியாயத்தின் உச்சக்கட்டம் இதெல்லாம். ஆனால் நீங்கள் பண்ணுங்க. நீங்கள் பண்ண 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 அவங்க, ஏன்னா நாங்கள் கைவிட்டுற மாட்டோம். பொங்கல் அன்னைக்கு படம் வரலன்னா என்ன? படம் வந்த நாள் தான் நமக்கு பொங்கல். சும்மாவே ஜனநாயகன் வேற லெவல் பிளாக் பஸ்டர் தான். என்னமோ நினச்சி தெரியாமல் நீங்கள் பண்ண விஷயத்தால சினிமா வரலாற்றிலேயே யாருமே மறக்க முடியாத, யாருமே எதிர்பார்க்காத சம்பவம் நாங்கள் பண்ணி காட்டுவோம். வெயிட் பண்ணுங்க. வெயிட் பண்ண நாங்கள் ready, because it's worth it. நீ வாத்தலை, நாங்கள் இருக்கோம்.
நீங்க பொங்கல் அன்னைக்கு இந்த படம் வேணா ரிலீஸ் ஆகும் போலாங்க, ஆனா இந்த படம் ரிலீஸ் ஆகுற அன்னைக்கு தான் எங்களுக்கு பொங்கல் வச்சுக்கோங்க. ஆல்ரெடி பாஜக உங்க உங்க அண்ணனுக்கு பொங்க வச்சுட்டாங்க, உங்க அண்ணன் கெரியரவே முடிச்சு விட்டாங்க, உங்க அண்ணனுடைய அரசியலே முடிச்சு விட்டானுங்க. சிபிஐட்ட சிக்கிட்டீங்க, சிபிஐ வச்சு வட்டம் போட்டு அடிச்சிட்டு இருக்கான். நேத்து நேரம் பழைய கேஸ் எல்லாம் தோன்றான். உங்க அண்ணன் ஒன்றரை கோடி ரூபா ஃபைன் கட்ட சொன்னாங்களே, பதினஞ்சு கோடி ரூபாய் ஏமாத்திட்டாருன்னு வரி கட்டாம, அதுக்கு ஒன்றரை கோடி ரூபா ஃபைன் கட்டணும்னு திரும்பவும் ஆர்டர் போட்டிருக்கு நேத்து நீதிமன்றம்.
உங்க அண்ணனை வச்சு செஞ்சிட்டு இருக்கானுங்க. தியேட்டர்ல அறுநூத்தி ஐம்பது தியேட்டர் உங்க அண்ணனுக்கு தான் கொடுத்தாங்க. பராசக்தி கூட நானூத்தி ஐம்பது தியேட்டர் தான். இன்னைக்கு உங்க படம் ஓடலன்றனால அந்த தியேட்டர்ல பராசக்தி ஓடிட்டு இருக்கு. இந்த பேசிக்கான ஸ்ட்ரக்சரவே புரிஞ்சுக்காம இந்த பிள்ளைங்க வாயில வந்ததெல்லாம் பேசிட்டு தெரியுதுங்க. அதுல சினிமா வரலாற்றிலேயே யாரும் எதிர்பார்க்காத மறக்க முடியாத சம்பவத்தை செய்ய போறாங்களாம். ஸோ தமிழ்நாட்டுல பல சம்பவங்களை பார்த்துட்டோம் தங்கச்சி, பல சம்பவங்களை பார்த்துட்டோம். நீங்க என்ன சம்பவம் பண்ண போறீங்கன்னு தான் யோசனையா இருக்கு. ஏன்னா உங்க அண்ணன் ஓடி ஒளியிற கோஷ்டி, அவர் கூட சேர்ந்து நீங்க என்னத்த சம்பவம் பண்ண போறீங்க அப்படின்னு தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன். உங்க அண்ணனே எப்படி ஆள்ன்றதை நீங்க பாருங்க, அப்புறம் சம்பவம் பண்றதை பத்தி யோசிப்போம்.
இந்த திரைப்படம் சில தவிர்க்க முடியாத சில காரணங்கள்னால ரிலீஸ் ஆகலை. எல்லாருமே ஹோல் யூனிட்டே கொஞ்சம் ரொம்ப.
இதுதான் உங்க அண்ணன் லட்சணம். படத்தை ஓட விடல ஜெயலலிதா அவர்கள். தலைவா படத்தை உங்க அண்ணனை படத்தை ஓட விடாம வச்சு செஞ்சாங்க, வச்சு செஞ்சாங்க. அன்னைக்கு தான் கை கட்டி நின்னு போட்டது இந்த வீடியோ. நீங்க தான் வந்து அப்படியே சம்பவம் போ தங்கச்சி. நீங்க போட்ட இன்னொரு வீடியோவும் நான் பார்த்தேன். உங்களை அசிங்கப்படுத்தக்கூடாதுன்றதால அந்த வீடியோ போடாம போறேன். இந்த படத்துல நீங்க நடிக்கணும்னு போய் வாய்ப்பு கேட்ட போது இந்த படக்குழு உங்களை அசிங்கப்படுத்துனாங்கன்னு நீங்க ஒரு வீடியோ போட்டீங்க, ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரை அசிங்கப்படுத்துனாருன்னு. அதெல்லாம் கூட நான் பார்த்து தான் வச்சிருக்கேன். ஆனா அதை நான் போடல. காரணம், அது உங்களை அவமானப்படுத்துற, பர்சனலா அவமானப்படுத்துற மாதிரி இருக்கும். அது நமக்கு தேவையில்லை. அரசியலா தெளிவடைங்க. எல்லாம் சேர்ந்து கொண்டு போய் அந்த ஆளை குப்பை தொட்டில தள்ளிட்டு இருக்கீங்க. விடுங்க பாவத்தை.